வணக்கம், என் பேர் வைத்தியர் ஆனந்தராஜன். மலேசியாவிலிருந்து ஐயாவுடைய பண்ணைக்கு வந்திருக்கிறேன். இந்த சிஎஃப்சியோடைய பயன்பாட்டை செய்முறை பய செய்முறையாக வந்து பார்க்கணும். பிறகு அதனுடைய அதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு விளைச்சல் வந்திருக்குது, எந்த அளவுக்கு கால்நடைகள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக வேண்டி ஐயாவுடைய பண்ணைக்கு வந்திருக்கிறேன். இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சிஎஃப்சி பவுடரை அதை எப்படி பயன்படுத்தணும்? அது அதை நம்ம காட்டும் போது அது பவுடராக இருந்தது. ஸோ அதை வந்து எப்படி இப்போ கோழி, ஆடு, மாடுகளுக்கு, அப்புறம் செடி கொடிகளுக்கு எப்படி அதை பயன்படுத்துறது மட்டும் நீங்கள் சுருக்கமாக சொல்லுங்கள்.
அதாவது சார் வணக்கம், என் பேர் MADASAMY PANNAIYAR. நான் உஞ்சனபுதூர் கிராமம். நான் இதை வந்து ஒரு ரெண்டு வருஷமாக அதை சிஎஃப் இதை ப பயன்படுத்தி வர்றேன். அதாவது மாட்டுக்கானது வந்து மாட்டுக்கும் ஆட்டுக்கும் செடி கொடிகளுக்கு அதுக்கு வேறு தாவரங்கள் தனியாக இருக்குது. இந்த சிஎஃப் அப்படிங்கிறது வந்து இந்த மாட்டு தீவனம், மாட்டு தீவனத்தோட கலந்து, அதாவது கடலை புண்ணாக்கோ இல்லை வந்து தவிடோ எதில் கொடுத்தாலும் சரி கலந்து இப்போ இரும்பு தொட்டியில் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி சிமெண்ட் தொட்டிலையும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பவுடருடைய வேகம் வந்து அந்த சிமெண்ட் தொட்டியில் ஒட்டிக்கணும், அந்த இரும்பும் அப்சர்வ் பண்ணிக்கணும். அப்போ இது நேரடியாக நம்ம மாட்டுக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்னாக்கா பிளாஸ்டிக் தான் பெஸ்ட்டு. அதனால பிளாஸ்டிக்கில் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறா. ஆனால் பிளாஸ்டிக்கில் பயன்படுத்தக்கூடாது.
பிளாஸ்டிக் அல்லது இந்த மண் மண் பானையில்.
ஆ இல்லை மண்பானையும் கூட அப்சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால பிளாஸ்டிக்கில் வந்து நீங்கள் ஒரு பெரிய வட்டையாக வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா மாடு கழியாது, கெட்டியாக சாணி போடும், மாடு நல்லா பளபளப்பு இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஆ ஓ ஓ ஓ ம் கெட்டிய சாணி.
பால் தண்ணியாக கறக்கிறது கெட்டியாக கறக்கும். இப்போ அரை லிட்டரு கலந்தீங்கன்னா இது போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு கொஞ்சம் அதிகரிக்கும். நீங்கள் அது பால் நீங்கள் இப்போ நீங்கள் பிரிச்சுனீங்கன்னாக்கா தெரியும், யார் பால் மாட்டில் கறக்கிறாலோ அவங்களுக்கு அது தெரியும். நேற்று இவ்வளவு கறந்த இன்னைக்கு கூட வருதே, அந்த திக்னஸ் அந்த ஒரு உணர்வு தெரியும். அதை வந்து அவங்க அதை பயன்படுத்துறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். நம்ம வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். மற்ற மாதிரி ஒரு விளம்பரத்துக்காகவோ மேஜிக்காகவோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் பயன்படுத்தியிருக்கேன், என்னோட மாட்டுக்கெல்லாம் அதான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி கோழிகளுக்கும் நம்ம கொடுத்துட்டான் கொடுத்து ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கோழி நல்லா வெயிட் போடும், கோழி நல்லா சுறுசுறுப்பாக தெரியும், சீக்கு வராது.
ம்
பெரும்பாலும் அந்த மற்ற இந்த வெள்ளைக்கழிச்சல் ரத்த கழிச்சல் அப்படிலாம் சொல்கிறாள்ல, அந்த மாதிரி சீக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா இறை எடுக்கும். இதை நீங்கள் போட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்தில் அப்படி ரவுண்டு வச்சியோ இல்லை ஒரு தார் பாயோ விரித்து அதில் குருணையோ இல்லை தவிடோ இல்லை தேங்காய் புண்ணாக்கோ இல்லை சாப்பாடோ எது உங்களுக்கு அன்னைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் கலந்து கொடுக்கலாம்.
ஓ கலந்து அந்த அந்த பவுடரை போட்டு கலந்து
அந்த தீவனத்தில் வந்து இப்போ சோ சாப்பாடு இருக்குன்னு வச்சுங்களேன், சாப்பாட்டில் எப்படி நம்ம குழம்பு ஊற்றிக்கிறோமோ அதே மாதிரி இந்த பவுடரையும் தூக்கி விட்டு அப்படியே வந்து சாயந்தரத்தில் வச்சிடணும்.
அது தண்ணி தெளிக்கணுமா? அது
தண்ணி தெளிக்கணும், அது ஈரம் இருக்கணும்ல, ஈரம் இருக்கணும்ல, புட்டு பதத்தில் கொடுக்கணும்.
ஈரம் ஓகே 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 புட்டு பதத்தில்.
புட்டு பதத்தில் கொடுத்தோம்னா ஓரளவுக்கு நல்லா சாப்பிடும், நல்லா எடுத்துக்கிறோம்.
ஓகே,
அதே மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம், இல்லை வாரத்தில் ஒரு தடவை கூட கொடுக்கலாம்.
சிறப்பு.
நல்லா பயனளிக்கும், நல்லா இருக்கும். நான் பார்த்துருக்கேன், என்னோட கோழிக்கெல்லாம் அதான் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லாம் தெரியுது, நல்லா இருக்கும் எந்த ஒரு இதுவுமே.
அதாவது இந்த சிஎஃப்சி ஊட்டச்சத்து அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ம்
அது பயன்படுத்துறதுக்கு முன்பும் பயன்படுத்திய பிறகு உங்களுக்கு பூர்ண திருப்தி.
பூர்ண திருப்தி இருக்கு.
அப்ப அதை வா அதை அது காசு கொடுத்து வாங்குற தகுந்த
ஆனால் கொஞ்சம் எங்கள் இந்தியா மலேசிய காசு எவ்வளோன்னு தெரியல. ஆனால் எங்கள் இந்திய காசு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வருது. நான் இருந்தாலும் கொஞ்சம் காசு கூட இருந்தாலும் அதுக்கான பலன் இருக்குது அதில்.
பலன் உங்களுக்கு. அதாவது
அதில் வந்து எங்களுக்கு திருப்தி. அதனால இது ஒரு நானூறுரூவா எனக்கு ஒரு பெரிய பெரிய விஷயம் இல்லை. நம்ம என்ன மாதிரி பண்ணை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கோழி பண்ணையோ இல்லை ஒரு மாட்டு பண்ணையோ வச்சு வாங்கி ப வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஆளுகளுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஐநூறுரூவாய்க்கான திருப்தி எனக்கு இருக்கு.
இந்த ஒரு ஒரு பாட்டில், அந்த ஒரு டப்பா ஒரு பத்து மாடு இருந்துச்சுன்னா எத்தனை மா எத்தனை நாளைக்கு அது பயன்படுத்தலாம்?
பத் ஒரு இருபது நாளைக்கு வரும்.
இருபது நாள். அப்போ ஒரு ஒரு டப்பா எத்தனை கிராமுங்க? ஐநூறு கிராமா?
ஐநூறு கிராம்.
ஐநூறு ஐநூறு கிராம் டப்பாவை நானூறு நானூறு ரூபாய்க்கு வாங்கி பத்து மாடுக்கு நீங்க அதை கொடுத்தீங்கன்னா இருபது நாளைக்கு வருது.
ம் ம் கண்டிப்பாக சிறப்பு.
சிறப்பு. கிட்ட வந்து அப்படி காட்டு.
சிஎஃப்சி இது கொஞ்சம் அந்த மரம் இதில் இதில் போட்டதுனால கொஞ்சம் பேர் சரியாக தெரியல. இதோட வந்து ஒரு இதுக்குள்ள ஒரு ஸ்பூன் ஒன்று இருக்கும். அந்த ஸ்பூனில் ஒரு மாட்டுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சும்மா சின்ன சின்ன அளவுக்கு ஒரு மாட்டுக்கு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை போடுங்க.
மூணு. ஓ, டெய்லி போட தேவையில்ல.
டெய்லி போட தேவையில்லை.
ஆ
டெய்லி போட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் நமக்கு செலவு அதிகம். மூணு நாளைக்கு ஒரு தடவை போடுங்க போதும்.
சார்.
மூணு நாளைக்கே நாலு நாளைக்கே ஒரு தடவை போடலாம். இல்லை வந்து ஒரு மாடு இருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லி கூட போடுங்க. ஒரு பால் பண்ணையாக வச்சு நடத்துகிறவங்க ஒரு பத்து மாடுக்கு ஒரு பத்து ஸ்பூன் மூணு நாளைக்கு ஒரு தடவை போடுங்க, போதுமானது.
ம்
நல்லா இதே தான் இந்த பவுட்ரு, இந்த பவுடரை பாருங்கள்.
அப்ப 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 இது சாப்பிட்றதுனால மாடு பால் கலக்கிற மாடு நிறைய கறக்குது.
இதான் பவுடர். பால் நிறைய கறக்கும், தண்ணியாக இருக்காது, கெட்டியாக இருக்கும். பால் வந்து தண்ணியாக இருக்கிறது வந்து தரமாக, பாலும் தரம் இருக்கும்.
ம், அது தரமா இருக்கும். பால் வந்து தரமா இருக்கும். Very good.
தரம் பால் வந்து நல்லா தரம் இருக்கும். மாடு நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். ஒரு நிறைய தண்ணி குடிக்கும். அதை போட்டிங்கனாக்கா தண்ணி நிறைய குடிக்குது. அதை நான் பார்த்தேன்.
ம் ம்
ஏன்னா தண்ணி நிறைய குடிக்கிறதுனால தான் பால் நிறைய கறக்குது.
பால் நிறைய கறக்குது. ஓகே.
அப்போ வந்து இது வந்து ஏதோ ஒரு அது சீரண சக்தி ஏதோ ஒன்று பண்ணுது அது.
அதாவது இந்த இந்த சிஎஃப்சி பவுடர் வந்து மாட் அதாவது கால்நடைகளுடைய ஜீரண மண்டலத்தை வலுவூட்டுது, சிறப்பாக்குது.
ம் ம் ஆமாம்.
அப்ப அந்த ஜீரண மண்டலம் சிறப்பா இயங்கும் போது அது சாப்பிட்ட உணவை பூரணமா ஜீரணமாக்கி அது சத்தா மாட்டுக்கு போகுது.
மா மாட்டுக்கு ஆ
அதனாலதான் உங்களுக்கு பால் நிறைய கிடைக்குது. ஸோ இது வந்து ஜீரண மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பவுடர்.
பவுடர்.
இதுதான் உண்மை. அதாவது மரு கால்நடை மருத்துவர் இதுல பார்த்தோம்னா இது ஜீரண மண்டலத்தை, கால்நடையோட ஜீரண மண்டலத்தை சரிப்படுத்துது.
ம் ஆமாம். அதாவது இப்போ எங்கள் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ க நல்லா வயிறு நிறைய சாப்பிட்ருவோம்.
நன்றி. ஆமா ஆமா
அப்படி தெகுத்த ஒரு மூச்சுத்திணறல் வரும். என்னடா அப்படி இருக்கே அப்படி செரிமானத்துக்கு ஒரு சோடா குடிக்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமா,
அதே மாதிரி தான் இது வந்து நல்ல ஒரு ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது.
ஜீரண மண்டலத்தை சரி பண்ணு.
அப்போ ஜீரணம் ஆனவுடனே நம்ம எந்திரிச்சு ஓடுறோம் பண்ணுறோம், நல்லா சிலாகமாக தர்றோம். இப்போ வயிறு நிறைய சாப்பிட்டு தடுமாறுறோம், அப்படி திக்கு முக்கடிச்சு போயிருக்கோம். அதே ஜீரண சக்தி நல்லா இருந்துச்சுன்னா சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த மாதிரி மாடு சுறுசுறுப்பு கொடுக்குது, பால் நல்லா இருக்குது, தண்ணி நிறைய குடிக்குது. தண்ணி நிறைய குடிச்சோன்னா பால் நிறைய கிடைக்குது.
சிறப்பு.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து புண்ணாக்கு கொஞ்சம் நல்லா சேர்த்துக்குங்க. கடலை புண்ணாக்கு இல்லை தேங்காய் புண்ணாக்கு.
ம்.
ஏன்னா அது ஒரு அதோட இதை நேராக நீங்கள் தண்ணியை குடிச்சோன்னா வெறும் தண்ணியில் போட்டு இதுன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ கடலை புண்ணாக்கில் இதையும் கலந்து குடிச்சீங்கன்னாக்கா அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக குடிக்கும்.
ஆமாம்.
நல்லா இருக்குது சார். இது வந்து நான் போட்டு பார்த்ததுனால தான் சொல்கிறேன்.
டன். ம், வெரி குட். சரி.
யார் சந்தேகத்துக்கு வேணாலும் நம்ம நிறு நிறுவனம் பண்ணுவோம். வந்து இப்போ என் மாட்டுக்கு நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் இந்த கண்ணுக்குட்டி போட்டுனா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் அதனால தான் நான் வந்து இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு விவசாயினுடைய ப- பண்ணைக்கு போய் பார்க்கணும்னு சொல்லி இவ்வளவு சிரமப்பட்டு இங்கே வந்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆஹ் கண்ணால பார்க்குறேன். ரொம்ப சிறப்பு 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 சிறப்பு.
சந்தோஷம்.
உங்க- உங்களுக்கும் நன்றி. ஏன்னா நீங்க முழுக்க முழுக்க இயற்கை ஆஹ், இயற்கை விவசாயம் பண்றீங்க, இயற்கையா கால்நடை வளர்க்குறீங்க. ஆஹ், அதுக்கு இந்த சிஎஃப்சி பவுடர் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கு இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
பெரும் உறுதுணையாக இருக்குது.
என்னுடைய இந்த என்னை ஒரு விருந்தாளியா அழைச்சி இவ்வளவு விஷயத்தை என் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ஆஹ், மலேசிய மக்கள் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம அதே மாதிரி எங்கள் சிவகங்கை மாவட்டம் இயற்கை விவசாயிகளுடைய சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாக இந்த குடும்பத்தை சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் ஐயா.